மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் குதூகலம் இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபரிமிதமான ராஜயோகம் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ஏற்றங்கள் அதிகமாக இருக்கும். தொழிலில் அதீத லாபங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த மாதம் மகர மாதம் நல்ல ஒரு மகர ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னா இந்த மாதம் காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. காலபைரவரை போய் வணங்கிட்டு வர்றதும் அவருக்கு வந்து அதாவது சிவன் கோவிலில் பாலபிஷேகத்தை கொடுக்கறதன் மூலியமாக ஏழரை சனி, அஷ்டமத்து சனி இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். இருந்தாலும் காலபைரவரை வணங்கி அங்கே அவருக்கு வந்து ஒரு தேங்காயை உடைச்சிட்டு தேங்காயில் இருக்க தேங்காயில் வந்து ஒரு எண்ணெயை குத்தி அந்த ரெண்டு மூடியிலையும் எண்ணெயை குத்தி திரி விளக்கு போடுங்க. பஞ்சு விளக்கு போடாதீங்க, திரி விளக்கு போடுங்க. திரி விளக்கு போடுறதும் ஏழை மக்களுக்கு துணி தானம் பண்ணுங்க, கருப்பு துணி தானம் பண்ணுங்க. இது வந்து உங்களுடைய ஏற்றத்தை மிகப்பெரிய ஏற்றமாக கொண்டு செல்லும்.